ஓம் நம சிவ. ஒருவரின் தோல்வி கதை. ஒருத்தவங்க வாழ்க்கையில எப்படி தோல்வி அடைஞ்சாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளுடைய வெற்றி பயணத்துக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கும். அதனால என்னுடைய தோல்வி கதையை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு முடிவு சரியா எடுக்க தெரியல அப்படின்னாலே அந்த பாதை தோல்வியில் தான் முடிவடைய போகுதுன்றது அர்த்தம். அதாவது நமக்கு இறைவனை வழிபடுற அ பழக்கமும் இல்ல. நமக்கா சரியான முடிவும் எடுக்க தெரியல அப்படின்னா, நம்மளோட பாதை கண்டிப்பா தோல்வியில தான் முடியும். அதனால என்னுடைய பாதை இறைவனை இறைவனை வழிபடாமலும், சுயமாக முடிவெடுக்க தெரியாமலும் எப்படி எல்லா விஷயங்களிலும் தோல்வி அடைஞ்சது அப்படின்றத நான் சொல்றேன். முதல்ல மனித வாழ்க்கையில முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சிறிய முடிவு எடுக்கக்கூடிய விஷயம் கூட நம்ம அ பள்ளி, கல்லூரி அந்த வயசுல மட்டும் தான் ஆரம்பிக்குது. அப்ப நம்ம புடிச்ச ஒரு பாடம் அப்படின்ற முடிவை எடுக்கிறதுலயே நெறைய பேர் தடுமாறிறோம். அதுக்கான காரணம் நமக்கு இறை நம்பிக்கை, இறைவனோட அ சேர்ந்த பயணம். இறைவன் நமக்கு ஒவ்வொரு நிமிடமும் உணர்த்துவார். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு நம்மளுடைய பிறப்பெடுத்ததுக்கான காரணம். நம்ம இத மட்டும் தான் படிக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யணும், இப்படிப்பட்ட நபர்களோடு நம்ம சேரணும் அப்படின்றது எல்லாமே இறைவன் நமக்கு உணர்த்தியிருப்பாரு. இதெல்லாம் எப்ப புரியும்னா, நம்ம தோல்வி அடைஞ்ச பிறகு தான் புரியும். நம்ம பயணத்துல இருந்துட்டு இருக்கும்போது நமக்கு உணர முடியாது. ஏன்னா நம்மளுடைய சுய புத்தி அப்படின்ற பேருல மாயையிலிருந்து நம்ம செயல்படுவோம். அதனால காலங்கள் முடிஞ்ச பிறகு நடந்து முடிஞ்சதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது, நமக்கு இறைவன் எத்தன தடவை இத உணர்த்தியிருக்காரு, நம்ம ஏன் இத செய்யல அப்படின்ற எண்ணம் மட்டும் தான் நமக்கு வரும். யார் யாருக்குமே இறைவன் வந்து ஒரு மோசமான எதிர்காலத்த குடுக்கணும்னு நெனைச்சதில்ல. அவரு சரியான ஒரு பாதையை நமக்கு கொடுக்கறதுக்கு எவ்வளவோ முயற்சி செய்வார். ஆனால் நம்மளுடைய அந்த இரண்டு மனது வந்து நம்மள பாடாய்படுத்தி, நம்மள வேற பாதைக்கு அழைத்து சென்று நம்ம தோல்வியில தான் அது முடியிற மாதிரி நமக்கு குடுத்துரும். அதனால ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா, அத பிறர் தோல்வி அடைந்த கதைய வைச்சாவது நம்ம இனிமேல் சரியான முடிவு எடுக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வேணும். அதாவது ஒருவர் முடிவு எடுக்கிற விஷயத்துல தான் தோல்வியே அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா, இத கேட்கிறவங்க அடுத்து எந்த ஒரு சின்ன சின்ன முடிவு எடுக்கும்போது குழப்பம் இல்லாம தனக்கு எது தன்னுடைய மனம், நம் தன்னுடைய ஆழ்மனம் இயங்குதோ அந்த விஷயங்களுக்காக மட்டும் அ பணியை அர்ப்பணிக்கணும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கைய அந்த மனம் கேட்கிறது. அ அதாவது இறைவனோடு சேர்ந்த நம்ம ஆழ்மனம் கேட்கிறதோ, அத அதற்கு மட்டுமே நாம் அதை வழிநடத்தி செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பலன், கெட்ட பலன் என்று எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. அதாவது அ இந்த தேங்காய் உடைக்கிறது, ஒரு கெட்ட கனவு போன்ற விஷயங்கள்ல நமக்கு அ இப்ப வந்து ஒரு தேங்காய் அழுகிது, இல்லன்னா ஒரு கெட்ட கனவு வருது அப்படின்னா, நம்ம இறைவன்கிட்ட உடனே கேட்கிறது, இறைவா இது என்ன? இது தீய பலனுக்கான அறிகுறி. நாம நான் என்ன செய்ய போறேன்? அப்படின்ற பயம், பதட்டம் இதெல்லாம் நமக்கு அதிகரிக்கும். இதுவும் ஒரு தோல்வியுடைய வெளிப்பாடு தான். இறைவன முழு மனதோட எவர் ஒருவர் அ இ- இறைவனே வேணும் என்று சொன்னதுக்கப்புறம், இந்த உலகத்துல எனக்கு நல்லது, கெட்டது அப்படின்னு கேட்கக்கூடிய மனம் நமக்கு தேவையே கிடையாது. அப்படியே ஒரு கெட்டது நடக்கக்கூடிய அறிகுறி தான் இந்த கனவு அப்படின்னா, அப்ப இப்ப வரைக்குமே நம்ம நல்லது, கெட்டது அப்படின்னு பிரிச்சு வச்சுட்டு தான் இருக்கோம். சிவ வழிபாடு செய்றவங்க நல்லது, கெட்டது அப்படின்னு பிரிச்சு வைக்கிறது ரொம்பவே ஒரு மோசமான விஷயம். ஏன்னா இறைவன் நன்மை அப்படின்னு புரிஞ்ச பிறகு இந்த உலகத்துல என்ன ந- நன்மை தீமை நமக்கு இருக்கு? அதனால இந்த உலகத்துல நம்ம நன்மை தீமை அப்படின்னு எதிர்பார்க்கிறத விட்டுட்டு, நான் நம்மளுடைய வேண்டுதல் அந்த இறைவன்.
எனவே இறைவனே போதுமானவர் அப்படின்னு நினச்ச ஒருத்தவங்களுக்கு இந்த நல்ல பலன், இந்த கனவுனால, இல்லை இந்த பரிகாரத்தால் இது தீய பலன் நல்ல பலன் அப்படின்ற ஒரு பயம், பதட்டம், எதிர்காலத்தை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு உள்ள ஒரு கொஞ்சம் அமைதியையும் கெடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இறைவனை முழுமையாக சரணடைஞ்சவங்க கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க.
இதுவும் ஒரு தோல்வியோட கதை தான். இப்படி இருக்கதும் என்னுடைய ஒரு தோல்வியோட கதை. அதனால் இந்த மாதிரியான பயம், பதட்டத்தை விட்டுறது நல்லது. இதுவே நம்ம ஒரு சரியான முடிவு எடுக்காமல் போயிட்டோம் அப்படின்னா அதை திரும்ப போய் மாற்ற முடியாது. அதாவது ஒரு படிப்புலேருந்து நம்ம தேர்வு செஞ்ச வேலை நமக்கு பிடிக்காத வேலையாக இருக்கும், ரொம்ப கடினமான வேலை, நமக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு வேலை, ஆனால் அதை கற்றுக்கிட்டு நம்ம பண்ணி ஆகணும் அப்படின்ற நிலைமை வரும்போது நம்ம மனம் வேதனை தான் படும். ஏன்னா நமக்கு பிடிச்ச ஒரு வேலையை நம்மளோட நண்பர் இல்லை தெரிஞ்சவங்க சரியான அவங்களோட வாழ்க்கை ஒரு சின்ன வயதுலேருந்தே சரியாக நகர்ந்து போயிட்டுருக்கு. நம்மளோட வாழ்க்கை ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட போராட்டமாகவே நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அழுகை, கண்ணீர், இப்படியே தான் ஒரு நம்மளோட வாழ்க்கை நகருது. ஆனால் அவங்களோட வாழ்க்கை அவங்க அதிகமாக தெய்வ வழிபாடு செய்கிற மாதிரி தெரியல. ரொம்ப சந்தோஷமாக மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணி இந்த மாதிரி வாழ்ந்து வந்த ஒரு வாழ்க்கை முறை தான் அவங்கக்கிட்ட இருக்குது. அதாவது உடலளவில், மனதளவில் மற்றவங்களை காயப்படுத்தக்கூடிய நபர்கள் சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு பண பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், பொருளாதார விஷயம் எல்லாமே சரியாக நகர்ந்து போயிட்டுருக்கும். ஆனால் நம்ம தெய்வமே கதின்னு இருந்துட்டு தவறான முடிவாக எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் சில காரணம் என்னென்னா, நம்ம அவங்க தெய்வத்தோட சார்ந்தே இல்லை, ஆனால் சரியான முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்தான் தெய்வ பலம் இருக்குது அப்படின்னு கிடையாது. அவங்க த தன் மனம் போன போக்கில் சரியாக போயிட்டு இருந்திருக்கலாம். ஆனாலும் அவர்கள் செய்த சில தவறுக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டு. ஆனால் தெய்வ வழிபாடு செய்கிறவங்களுக்கு ஏன் இவ்வளோ சோதனை அப்படின்னா குழப்பம். ஆன்மீக வாழ்க்கையிலும் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ரெண்டையும் இணைச்சு கொண்டு போக தெரியாத ஒரு மனவேதனையில் இருக்கக்கூடியவங்க தெய்வ வழிபாடும் செஞ்சு ஒரு தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பிற மக்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நம்பி குழப்பம் அடைஞ்சு வாழ்க்கையை வீணாக்கிக்கக்கூடிய சில நபர்களும் இருப்பாங்க. இந்த மாதிரியான தோல்வி நம்ம அனுபவிச்சாச்சு, இது நடந்துருச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளிவர நம்ம பார்க்குறோம் அப்படின்னா வெளிவரவும் முடியல. இந்த மாதிரி ஒரு கடினமான வேலையை தான் செஞ்சாகணும். நான் படித்து வந்தது இல்லை, படிக்கணும்னு நினச்சி படிக்காமல் போனது, ஒரு வயசில் படிப்பு எதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு சில பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுற உடல் உழைப்பு சம்மந்தப்பட்ட வேலைக்கு சென்றுடலாம், நம்மளால் படிக்க முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு ரொம்ப வருஷங்கள் கழிச்சு நம்ம படிச்சிருக்கலாமே அப்படின்னு அழுறவங்களும் இருப்பாங்க. இல்லை படிக்க வேண்டிய வயசில் எல்லாம் இருந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டு நல்ல படிப்பு திறமையும் இருந்து அதை பயன்படுத்திக்காமல் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கை முறையில் நடந்து முடிஞ்சதுன்னு நினச்சி அழுறவங்களோட எண்ணிக்கை தான் அதிகம். ஏன்னா நம்ம அன் அன்னைக்கு அந்த சூழ்நிலையில் எடுத்த முடிவு அந்த மாதிரி. அதனால் நம்ம இறைவன்கிட்ட கேட்க வேண்டியது, அதாவது தோல்வி அடைந்த பிறகு நம்ம இறைவன்கிட்ட கேட்க வேண்டியது இந்த தோல்வி கதை என்பதனால் இதில் வெற்றி கிடையாது, தோல்வி மட்டும்தான். ஏன்னா அந்த தோல்விக்கு காரணம் கடவுளோ மற்ற மனிதரோ கிடையாது. தன்னோட தன் வேதனைக்கும் தன் வலிக்கும் தானே காரணம் என்ற வழியில் வருகின்ற வேதனையும் தோல்விக்கான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, நம்ம இறைவன்கிட்ட இதுவரைக்கும் நடந்தது இந்த மாதிரியான வேதனைகள் எல்லாம் எதுவும் செய்ய முடியாது, இனி இனியும் இன்னைக்கு இந்த நிமிடம் கூட வேதனை தான், ஒரு சோகம் தான், கண்ணீர் தான் அப்படி இருந்தாலும் இறைவன்கிட்ட வைக்க வேண்டிய வேண்டுதல், இறைவனே எனக்கு போதுமானவர், மற்ற வேலைகள் எல்லாம் நான் இறைவனை மனதில் வைத்து செய்கிறேன். அதாச்சும் நம்ம இறைவனை மறந்துடுறோம் சில நேரம், இந்த பணினால தான், இந்த கடினமான ஒரு வேலையினால தான் நான் இறைவனையே மறந்துடுறேன் அப்படின்னு புலம்புறவங்க இருப்பாங்க. என்னோட வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டியது, ஆன்மீகமாக இருக்க வேண்டியது, ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கடினமான வேலையினால எல்லாமே வீணாயிருச்சு அப்படி சொல்லி அழுறவங்களும் இருப்பாங்க. அதனால அந்த கடினமான வேலையை கூட நான் என் இறைவனுக்காக செய்கிறேன். ஏன்னா மற்ற மனிதர்களுக்காக, உறவுகளுக்காக, உறவுகள் நமக்கு என்னதான் செஞ்சாலும் எவ்வளோ நல்லது செஞ்சாலும் நம்ம சுயநலமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக நன்றி உணர்வு அப்படின்ற பேரில் நம்ம செய்கிற எல்லாத்தையும் அவர்களுக்கே செஞ்சுட்டு இறைவனை மறந்துடக்கூடாது. அவர்கள் செய்த நல்ல வினையோ தீய வினையோ நமக்கு அவர்கள் என்ன செய்தாலும் எதிலும் ஒரு பலனும் இல்லை, எல்லாம் முடிவுக்கு தான் வரப்போகிறது. ஏன்னா இந்த உடலுக்கு தான் அவர்கள் எல்லா நன்மையும் தீமையும் செய்திருக்கிறார்கள், உடலுக்கு மனதிற்கு. இந்த ஆத்மா இறைவன் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால செய்கிற வேலைகள் எல்லாத்தையும் தன் வாழ்க்கையில் நகரக்கூடிய ஒவ்வொரு பயணம், சந்திக்கிற ஒவ்வொரு மனிதர்கள் எல்லாத்தையும் நம்ம இந்த கோபம், நம் உடல் சார்ந்த இந்த உணர்ச்சி எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு, நான் இறைவனுக்காக வாழ்கிற ஒருவர், இறைவனை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒருவர். ஸோ இந்த வேலை இது திறமை சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும், உடல் உழைப்பு சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும், இல்லை என் தோல்வி சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும், இல்லை நான் எடுத்த முடிவில் ஒரு பயனும் இல்லை என்பது சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும், அது இன்று அமைந்து விட்டது. நாம் எடு என்றோ எடுத்த ஒரு முடிவுக்காக இன்று அது அமைந்து விட்டது. அதனால் அதை அதன் போக்கில் விட்டு தான் நாம் சமாளிக்க முடியும். அதாச்சும் இறைவனை நம்பி நான் ஒவ்வொரு செயலிலும் இறைவனை பார்க்கிறேன். எத்தனை எத்தனையோ விஷயங்களுக்காக இன்னைக்கு வரைக்கும் அழுதவங்க, இன்னையிலேருந்து நான் இந்த விஷயத்துக்காக நான் அழுத விஷயத்தை நான் அழுகிறத விட்டுட்டு, கவலைப்படுறதை விட்டுட்டு, கோபப்படுறதை விட்டுட்டு நான் இறைவனுக்காக இந்த வேலையை செய்கிறேன். அதில் இறைவனுக்கு எந்த பலனும் இல்லை, நாம் இறைவனுக்கு எதுவும் கொடுக்க போறதில்லை, இறைவன் நம்மளிடம் எதுவும் கேட்க போறதில்லை அப்படின்னாலும் நான் இறைவன் இறைவன் பெயரில் செய்கிறேன் என்ற அந்த ஒவ்வொரு நிமிஷமும் அந்த நம்ம கடினமான சூழ்நிலையில் இருக்கும்போது இதை நம்ம நினச்சிட்டே செஞ்சோம்னா கால காலப்போக்கில் நம்ம இறைவனுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம். அதாச்சும் ஒரு நார்மலாக நம்ம இல்லற வாழ்க்கையே வாழ்ந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாலும் பெரிய ஒரு நம்ம துறவரத்திலே இருக்க ஒரு துறவி போல ஒரு மனப்பான்மையை நமக்குள்ளே கொண்டு வர்றது எந்நேரமும் ஈசனை நினைத்து நம்ம ஒரு பணியை செய்கிறது மட்டும்தான். ஓம் நம சிவாய.